சேலம் மேச்சேரி அடுத்த மல்லிக்குந்தம் பகுதியில் கழக கொடியை ஏற்றி வைத்த கழக பொதுச்செயலாளர் edappadi k palaniswami சிறப்புரையாற்றினார். அப்போது இரண்டு முறை தேதி குறித்து திமுக இளைஞரணி மாநாடு நடத்த முடியாமல் மூன்றாவது முறையாக நடத்துகின்றனர் எனவும், இதற்கு காரணம் சேலம் மாவட்டம் அதிமுகவின் கோட்டை, அதில் யாரும் நுழைய முடியாது எனவும் பெருமிதம் தெரிவித்தார்.
சேலம் மாவட்டத்தில் பெத்தநாயக்கன்பாளையத்தில் திமுகவுடைய இளைஞர் இரண்டாவது மாநில மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு காரணம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கோட்டை சேலம் மாவட்டம். இந்த கோட்டையில் எவராலும் நுழையவும் முடியாது. அதை நுழைந்தால் விரட்டி அடிக்கக்கூடிய சக்தி மக்களிடத்தில் இருக்கிறது.
மக்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட கட்சி அதிமுக எனவும், வீட்டு மக்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட கட்சி விடியா திமுக எனவும் கழக பொதுச்செயலாளர் edappadi k palaniswami குற்றம் சாட்டினார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி மக்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட கட்சி. இன்றைக்கு இருக்கின்ற திமுக வீட்டு மக்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட கட்சி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாட்டு மக்களுக்காக திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி அதனால் மக்கள் பயன்பெற்றார்கள். இன்றைக்கு இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு வீட்டு மக்களுக்கு என்ன அதிகாரம் கொடுக்க வேண்டும், எந்தெந்த வகையிலே ஊழல் செய்து சம்பாதிக்க வேண்டும் என்று நிலைதான் இன்றைய நிலை.
நாடாளுமன்ற தேர்தலில் விடியா திமுக அரசுக்கு சரியான பதிலடி கொடுக்க வேண்டும் என கழக பொதுச்செயலாளர் edappadi k palaniswami தெரிவித்தார்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டத்தை எல்லாம் முடக்கின்ற சூழ்நிலை பார்க்கின்றோம். இதற்கெல்லாம் விடிவு பிறக்கின்ற காலம் வந்துவிட்டது. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே நல்ல தீர்ப்பை நீங்க வழங்க வேண்டும். திராவிட மாடல் ஆட்சி இந்த விடியா திமுக அரசுக்கு ஒரு நல்ல பாடத்தை இந்த நாடாளுமன்ற தேர்தல் மூலமாக நீங்கள் புகட்ட வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி பாண்டிச்சேரி உட்பட நாற்பது இடங்களில் வெற்றி பெற நீங்கள் அத்தனை பேரும் எங்களுக்கு ஆதரவு நல்க வேண்டும்.
நிகழ்ச்சியில் கழக அமைப்பு செயலாளர் செம்மலை, மாநிலங்களவை உறுப்பினர் சந்திரசேகரன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலரும் உடனிருந்தனர்.